ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட்டு நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து தைப்பூசத்துக்கு முன்னாடி நாள் எடுத்த vlog தான் இது. ஸோ எப்போயுமே டியூஸ்டேவோ ஃப்ரைடேவோ வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் தைப்பூசம் வந்து டியூஸ்டே வந்ததுனால மண்டேவே வந்து பார்த்திங்கன்னா பூஜா வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க் வந்து டீச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம வந்து அப்போல்லாம் படிக்கும் போது வந்து எஸ்ன்னா எஸ்ன்னு தான் எழுதுவோம், ஏன்னா ஏன்னு தான் எழுதுவோம். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் எப்படின்னா ஃபோனிக்ஸ் சவுண்ட்ஸ் வந்து டீச் பண்ணுறனால எஸ்ன்னா உஸ்ஸுன்னு நம்ம சொல்லணும், ஏன்னா ஏன்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி தான் டீச் பண்ணுறதா இருக்குது. அப்படியே நம்ம ஃபொனெட்டிக் சவுண்டோடு நம்ம டீச் பண்ணாலும் மிஸ்ஸு வந்து ஒரு ஆக்ஷன் வந்து கற்றுக் கொடுப்பாங்க ஸ்கூலில் ஒரு ஒரு சவுண்டுக்கும். அந்த ஆக்ஷன் நம்மளுக்கு எப்படி தெரியும்? ஸோ மிஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிக்கி வேர்ட்ஸ்ன்னு சொல்லி ஹேண்ட் புக்கில் எழுதி கொடுத்துருவாங்க. அது ஃபொனெட்டிக் சவுண்டோடு தான் படிக்கணுமான்றது அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் லைனாக எழுதி கொடுத்துருவாங்க. நம்ம டீச் பண்ணி இந்த மாதிரி டீச் பண்ணுமா அந்த மாதிரி டீச் பண்ணுமான்னு கேட்டால் அப்புறம் தான் சொல்லுவாங்க ஃபோனிக் சவுண்டோடு டீச் பண்ணுங்க அப்படின்னு. அப்பா இப்போ இருக்கிற சிலபஸ் பார்த்தா நம்ம காலேஜில் வந்து ஃபோனிக்ஸுன்ட்டு ஒரே ஒரு டாபிக் தான் படித்தேன். ஆனால் இப்போ வந்து எல்கேஜிக்கே ஃபோனிக்ஸ் சவுண்டு. எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 9:30 மேலே ஒரு ஈவினிங் போலவே நான் வந்து கோலம் போட்டுட்டேன். ஸோ மார்னிங் அப்போ தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு மார்னிங் எப்பயும் போல் கோயிலுக்கு போகிற பிளான் இல்லை, பட் வீட்டில் சாமி கும்பிட்ற பிளான் மட்டும் இருந்ததுனால காலையிலே வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு பிரசாதம்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸோ இன்றைக்கி படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெனு ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் வடை, ஸ்வீட் பொங்கல் தான் வந்து பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இந்த பிட்வீன் கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போடுறது இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம கரெக்டான டைமு பண்ணால் தான் மட்டும் நம்மளால் சாமியும் கும்பிட முடியும். அதே மாதிரி வீட்டில் பாப்பாலாம் எழுந்துட்டாங்கன்னா எந்த ஒர்க்கும் பண்ண முடியாதுன்ட்டு எல்லாமே வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து பண்ணிகிட்ருந்தேன் நான் அன்றைக்கி. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சாமி கும்பிட்றதுக்கும் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ முருகருக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருநீர், சந்தனம், அதுக்கப்புறம் பால், பூ எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டு எல்லா ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ முருகர் வந்து அன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருந்தனால எப்போவுமே செவ்வாய்க்கிழமைனா கோயிலுக்கு போயிடுவோம். பட் அன்றைக்கி ரொம்ப ரொம்ப பிஸி அவர். அதனால் அவரை பார்க்கவே முடியல. சரி கோயில் கோபுரமாச்சும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நிறைய கடை நிறைய இருந்தது அங்கே. சூப்பராக இருந்துச்சு கோயிலுமே. ஸோ ஆனாலும் உள்ளே போக முடியலன்றது வருத்தம் தான். அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்கக்கிட்ட திருநீர் வச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலேருந்து வெளியே வந்துட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு 45 மினிட்ஸ் கோயிலே இருந்திருப்போம்.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகத்துக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி சாமிக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா பூ அலங்காரமெல்லாம் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஸோ இன் பிட்வீன் கேப்பில் நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் எழுந்தனால ஸோ அவங்கள வந்து குளிப்பாட்ட போயாச்சு. ஸோ அவங்கள ரெடி பண்ணி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான், பாப்பா எல்லோரும் உட்காந்து சாமி கும்பிட்டோம். ஸோ எப்போவுமே குழந்தைங்களோட நம்ம பண்ணும்போது தான் அவங்களுக்குமே வந்து சிலதெல்லாம் தெரியும். ஸோ அதனால நான், பெரிய பாப்பா உட்காந்து சாமி கும்பிட்டு இருந்தோம். ஸோ சின்னவளும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கற்பூரம் காட்டுறது அந்த மாதிரி எல்லாம் உட்காந்து மணி அடிச்சிட்ருக்கிறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ ரெண்டு பேரும் குளிப்பாட்டி வந்ததுக்கப்புறம் தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருநீர் அபிஷேகம் வந்து பண்ணேன். அப்புறம் சந்தனம், அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் வந்து பண்ணேன் நான். லைஃப்பில் யாரை ட்ரஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, காடை மட்டும் ட்ரஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா நடக்கலைன்னா கடவுள்கிட்ட தான் வந்து கோச்சிப்போம், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு போக போக எப்போவுமே எதுவுமே ஈஸியாக கிடச்சிட்டா அதோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த டைமில் கொடுக்கணுமோ அந்த டைமில் கரெக்டாக வந்து தருவாங்க. அந்த தேடல், அந்த வெயிட்டிங் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரு சொல்யூஷனு. ஸோ வெயிட் பண்ணுங்கள், அதுக்கான எஃபர்ட் வந்து போடுங்க. லைஃப்பில் வந்து எதுவுமே எஃபர்ட் இல்லாமல் கிடச்சிடாது. ஸோ அதனால் எஃபர்ட் போடுங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லாமே நடக்கும். ஸோ அன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நல்லா சூப்பராக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டேன் நான். ஃபைனல் லுக்கில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் இப்படி தான் வந்து இருந்தாங்க. நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் டெக்கர் பண்ணேன். ஸோ எப்போவுமே இருக்கிறத வச்சு அழகாக வந்து பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பூ ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அதுவுமே இல்லாமல் அன்றைக்கி எங்கேயும் வெளியே போகல, இருக்கிற பூவை வச்சு அழகாக டெக்கர் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம். ஸோ ஃபைனலாக வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காவோட வச்சு அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து படையலெல்லாம் வச்சு பார்க்கும்போது முருகர் ரொம்ப அழகாக இருந்தார் அன்றைக்கி. ஸோ நானே கண்ணை வச்சுட்டு அதே மாதிரி நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், எனக்கு கோலம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ மார்னிங் வந்து என்னோடய கோலம் இப்படி தான் வந்து இருந்தது. ஸோ கோயிலுக்கு போனால் பயங்கர ரஷ்ஷு. ஸோ அன்றைக்கி டே அப்படி தான் போச்சு. ஸோ இன்னொரு vlogல வந்து பார்க்குறேன். So see in the next video. Tata, bye.